திறன்பேசி ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் மேன்மை அடைய போகிறீங்க இந்த மாதம் யார் யாருக்கெல்லாம் இடையூறுகள் வர மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய தன்மைகளை இப்போ நான் சொல்கிறேன் மிதன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் அழகுக்கு குறை அன்புக்கு குறை பண்புக்கு குறை பாசத்துக்கு குறை இந்த இந்த ராசி ஆண் பெண் இருவருக்கும் ஆனா இது ஒரு ஆண் ராசி அறம் பொருள் இன்பம் வாழ்க்கைய நல்லா ரசிச்சு வாழணும் வீடு தோட்டம் துறவு வண்டி வாகனங்கள் ஆசைகள் நிறைய உடைய ஜாதகம் இந்த மிதன ராசி பல ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும் டாக்டர் ஆகணும் லாபடிக்கணும் இல்லைன்னா கலைத்துறையில் பிரகாசிக்கணும் இந்த இன்ஸ்டாகிராமில்லாம் கொஞ்சம் தெளிவாக வரணும் அப்படின்னு ஆசைகள் உடையக்கூடிய ராசிக்கு இந்த மாதம் யோகந்தான் உங்களுக்கு இந்த பூர்வீக சொத்தெல்லாமே இந்த மாதம் வரப்போகுது மே மாதம் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியுடைய இன்னல் துன்பம் விலக போகுது தாய் மேலே பாசம் வரப்போகுது சுற்றும் கூட சுகத்தோட வளரக்கூடிய தன்மைகள் உண்டு படிச்ச பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாசம் இதுதான் படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே பாசங்க ஏன் அப்படி சொல்றா உங்க தான் குரு பகவான் இருக்காரு இப்ப பயிற்சி ஆயிடுவாரு அப்ப அந்த குரு பகவான் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து தெய்வ அனுகிரகத்தை கொடுத்து படிப்பை கொடுத்து பண்பை கொடுத்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுப்பாங்க நிறைய கிறிஸ்தவர்கள் மத போதவராக இருப்பீங்க இந்த மீனராசி மிதுன ராசிக்காரங்களாவே நிறைய பெண்கள் கன்னியாஸ்திரியாகவும் இருப்பீங்க பல ஆண்களுக்கும் திருமணங்கள் கால தாமதமாக நடக்கக்கூடிய தன்மைகள்லாம் உங்க ராசியில இருந்திருக்கும் பொதுவா மிதுன ராசி கன்னி ராசி தனுசு ராசி மீன ராசி பெண்கள் தாங்க பாவோம் ஆசை பாச அம்மாவா அப்பாவா அண்ணனா தம்பியா காதல் பண்ணுவீங்க அந்த காதல் நிற்காது பல பேருக்கு அதோடைய ஷேர்ட் ஆகி கன்னியா ஸ்திரீ ஆயிடுவீங்க திருமணம் கேட்கக்கூடிய இன்டென்ஷனே வராது மிதன ராசி கன்னி ராசி தனுசு ராசி மீன ராசி இல்லை டாக்டருக்கு படிக்கணும் படிக்கும் போதே காதல் பண்ணுவீங்க ஆனால் காதல் நிற்காது படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதல் பண்ணுவீங்க நிற்காது இதில் ஏமாற்றம் அடையக்கூடியவங்க பெண்கள் நீங்கள் தான் உங்கள் ராசிக்கு இந்த பக இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரனுடைய ஆட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த மாதம் படிக்கிற பிள்ளைங்க தான் கவனமா இருக்கணும் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு டீனேஜ் லெவன்த்து டுவெல்த்து காலேஜு ஒரு இருபத்தி மூணு வயசுக்குள்ள தாய் தகப்பனை மீறி காதல் திருமணம் பண்ணீங்கன்னா நீங்க மாடிக்குவீங்க உங்க வீட்டில் எதிர்ப்புகள் ஏற்படக்கூடிய மாதம் இது அதனால படிங்க நல்ல வேலை கிடைக்கணும் நிறைய சம்பளம் வாங்கணும் அப்படின்னு ஆதங்கங்கள் ஆசைகளோடு இருங்க உயர்ந்த பதவி மேலே ஆசைப்படுங்க உன்னதமான பதவி மேலே ஆசைப்படுங்க ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு கைகூடக்கூடிய நேரம் உண்டு மிதனராசியில் உள்ள ஆண்களுக்கும் தகப்பனுக்கும் ஆகாது அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஆகாது இது விதி உங்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமா ஆகுறதுக்கும் உங்க வாழ்க்கை தரட்டிக்கெட்டா ஆகுறதுக்கும் உங்கள் தகப்பனும் உங்கள் அண்ணன் தம்பியும் உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க அதெல்லாம் மீறி உளுந்து எந்திச்சு தான் நீங்கள் பெரியால் ஆக முடியும் அதுக்கடையிலேயே மதம் மாறிடலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணம் கூட உங்களுக்கு வரும் நிறையா பேர் மதம் முட்டு மதம் மாறின ஒரு பெண்ணை காதலிப்பீங்க ஜாதி விட்டு ஜாதி காதலிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது மதம் முற்று மதம் மாறின பெண்ணை காதலிப்பீங்க மாட்டிக்குவீங்க ரெண்டாவது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு உங்கள் கர்ம பலனை நீங்கள் அனுபவிக்கணும்னு பிறந்தவீங்க உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க உங்கள் முன்னோர் வழிபாடை பண்ணுங்க இப்படி முறையான வழிபாடுகளை பக்குவம் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் ஜெபிப்பீங்க இல்லைன்னா மாட்டிக்குவீங்க மிதனராசியை பொறுத்த வரைக்கும் இருதாரத்து தோஷம் இருக்குது இந்த வருஷம் கல்யாணம் ஆன ஆண்கள் மனைவியை அரவணைச்சு வாழுங்க கல்யாணான பெண்கள் கணவனுக்கு அடிபணிஞ்சு வாழுங்க ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க நீங்க எட்டு அடி பாஞ்சா அவங்க பதினாறு அடி பாஞ்சா விலகி போகக்கூடிய மாசம் இது ரொம்ப கவனமா இருக்கணும் கொஞ்சம் கவனம் சிதை வந்தவே வாழ்க்கையில் நீங்க கஷ்டப்படுவீங்க என்னதான் காசு பணம் சம்பாரிச்சு வந்தாலும் இல்லறத்துல நல்லறமா அமையலன்னா அந்த காசு கூட நிக்காது ரொம்ப தெளிவான வாழ்க்கை தெளிவான அமைப்பை நீங்கள் கொண்டு போகணும் எல்லாரையும் அரவணைங்க பல ஆன்மீக இதில் படிங்க தீர்த்த யாத்திரைகள் நிறையா போங்க இப்படி பக்குவப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு யோகம்தான் நல்ல நேரம்தான் வாழ்க்கையை எங்கெங்கே விட்டு கொடுத்து போகணுமோ அந்த விட்டு கொடுத்து வாழ்ந்தால் தான் இந்த மாதத்தை நீங்கள் பீட் பண்ணுவீங்க ஏன்னா ராசியில் குரு பகவான் இருக்கார் குரு பார்த்தா கோடி நன்மை உண்டு குரு கடாட்சியம் உங்களுக்கு இருக்கிறனால உங்கள் வாழ்க்கை உயரப் போகுது முதுகுளை குத்துறவனை பற்றி பார்க்காதீங்க நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணுறவனை மட்டும் முறையான அமைப்பில் ஃபேஸ் பண்ணுங்க ஏமாறக்கூடிய நேரங்கள் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்குது ஏமாந்துராதிங்க பிள்ளைங்க நல்லா படிங்க முகநூலில் வராதிங்க ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமெல்லாம் வராதிங்க சும்மா பாருங்க படிச்சு லைஃப நல்லா ரசிச்சிருங்க ஆனா இந்த காலத்துல அதெல்லாம் சொல்ல முடியாது பச்சை குழந்தைய மூணு வயசு குழந்தைய மொபைல யூடியூப் தான் பாத்துக்கிட்டு இருக்கு அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க இந்த மே மாதம் நான் சொல்லக்கூடிய சின்ன வழிமுறை செஞ்சா உங்க வாழ்க்கை சக்சஸ் நடக்கும் ஒரே ஒரு பஞ்சாங்கம் தமிழ் பஞ்சாங்கம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை பத்து ரூபா பாக்கு மூணு வாழைப்பழம் வட பழனி முருகன் கோவிலுக்கு இல்லை உங்கள் இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு அந்த வெத்தலைப்பாக்கு வள பல பழத்தை சாமிகிட்ட கொடுத்து பஞ்சாங்கத்தை கையில் அப்படியே அரவணைச்சிக்கிட்டு ஒரு அஞ்சு சுற்று சுற்றிக்கிட்டு முருகா சுற்றும் போதே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மே மாதம் என்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும் நான் நினச்சிருக்க காரியம் நடக்கணும் என்னுடைய இன்டர்வியூ நான் பாஸ் ஆகணும் இப்படி ஆசைகளை கேட்டுண்டு மூணு சுற்று சுற்றிட்டு அமைதியாக அப்படி உட்காந்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் காரியம் இந்த மாதம் சக்சஸ் பொதுவா வந்து இந்த மே மாதம் சுக்கரனுக்கு அதிபதியான ஒரு மாதம் சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடியதா இந்த வைகாசின்னு சொல்லுவாங்க பொதுவாக வந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் கோச்சார ரீதியான ஒரு பொதுவான ஒரு பலன்தான் இருந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தினுடைய ராசி நட்சத்திரம் லக்னங்கள் பிறந்த டேட்டு மந்த்து ஈர வச்சு தான் துல்லியமான கணிப்பு ஆனால் கோச்சார பலனே நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் சக்சஸ் நடக்கும் இந்த காரியத்தை செய்யுங்க உங்கள் வாழ்க்கை ரசித்து ருசிச்சு சூப்பராக வாழக்கூடிய தன்மை வரும் பயப்படாதீங்க வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க இல்லை வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க குறை இல்லாமல் வாங்க மூணே மூணு எலும் மட்டும் கொண்டு வாங்க உங்கள் தலையெழுத்தே நான் மாற்றி கொடுக்குறேன் அந்த எலும் பழத்தை வச்சு சரியா எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும் சிவாய நம